வணக்கம் மக்களே, சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் பாருங்கள், தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ஒரே கிலோமீட்டரில் இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. விலையெல்லாம் ஏறக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இருக்குது. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கூட ரீசேல் பண்ணுற கூட யூஸ் ஆகும். இல்லை நீங்களே ஃபேக்ட்ரி ஏதாவது வைக்கிறாப்புல இருந்தால் கூட உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஏன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. ரோடு பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துலேருந்து ஒரே கிலோமீட்டரில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்க. ஒரு கரிசல் மண் பூமி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.